ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மஞ்சுளா சிஸ்டருடைய ஹஸ்பண்ட், அவங்க நேம் பழனி, அவங்களுக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும். இந்த நாளை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, இது ஞாயிற்றுக்கிழமைக்கு எடுத்தது. காலையில் ஒரு நாலரை மணிக்கு நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெளியில் கொஞ்சம் கிளம்புறோம். எங்கே கிளம்புறோங்கிறத நான் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் உள்ளவங்களுக்கு, அப்புறம் பழமை வாய்ந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பிடிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். காலையில் ஒரு நாலரை மணிக்கெலாம் வந்து எழுந்திரிச்சிட்டாங்க. வீட்டில் வந்து ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெலாம் வந்து கிளம்புனா தான் நேரத்தோடு வந்து கோயிலுக்கு வந்து போகலாம். எந்த கோயிலுக்கு வந்து கிளம்புறோம்னா பக்கத்தில் தான் நம்மளுக்கு இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் தான் காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் கோயிலுக்கு தான் வந்து கிளம்புறோம். குளிச்சுட்டு வெறும் காஃபி மட்டும் தான் வந்து குடித்தோம். குளிச்சுட்டு வந்து உடனே கிளம்பியாச்சு. ஒரு ஏழரை மணி போலெல்லாம் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். அதுக்கப்புறம் ஏகாம்பரீஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் காஞ்சி பெரியவா கோயில், இந்த மூணு கோயிலுக்கு தான் இன்றைக்கி வந்து போயிருந்தோம். ரொம்ப நாள் பிளானுங்க. கடைசியாக ஒரு ஒரு இயருக்கு முன்னாடி போயிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் அங்கே காஞ்சிபுரம் வந்து வரோம். ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பாங்க சாதனப்பா காஞ்சிபுரம் வந்து போகணும்னு சொல்லிட்டு. சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அடிக்கடி வருவாங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க காஞ்சி பெரியவா கோயிலுக்கு வந்து வந்துட்டு வந்துடுவாங்க. நான் மேக்ஸிமம் வர்றதில்லை. காஞ்சி பெரியவா கோயிலுக்கு மட்டும் தான் வந்து போயிட்டு உடனே வந்துடுவாங்க. எதுக்கு நீங்கள் அப்புறம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் எங்களையும் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. காஞ்சிபுரம் சுற்றி நிறைய கோயில்கள் இருக்குங்க. இன்றைக்கி வந்து ஒரு மூணு கோயில் தான் வந்து போயிட்டு வந்தோம். வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு வந்து போகலாம். ஆனால் லாஸ்ட் டைம் போனப்போ போயிட்டு வந்தோம். காஞ்சிபுரத்துலேயே சித்திரகுப்தர் கோயில் இருக்குங்க. நான் அதை வந்து ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் மூணு கோயில் போயிட்டு வந்தது கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அதை நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துக்கலான்னு விட்டுட்டோம். சாதனாவை தான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அவள் இல்லாமல் தான் வந்து கோயிலுக்கு வரோம். அவள் வந்து அம்மா வீட்டில் இருக்கிறான். ஃபஸ்ட்டு வந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் வந்தோம். எங்களோட நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு வந்தாலும் க ஃபஸ்ட்டு வந்து அங்கே பூஜை நடந்துகிட்ருக்குது. பூஜைக்காக அது முடிஞ்சு தீபார்த்தனம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. காலையில் அவ்வளோ கூட்டங்க. நமக்கு முன்னாடி அவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ளே பூஜை நடந்துகிட்ருக்கிறதுனால க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே அப்படியே வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரதுக்கு ஒன் ஹவர் கிட்ட ஆகிடுச்சிங்க. ஒரு வெயிட் பண்ணது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் வெயிட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் க்யூ மூவ் ஆகி சாமி பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிடுச்சு. ஏன்னா அவ்வளோ கூட்டங்க. நல்லபடியாக சாமி தரிசனம் முடிஞ்சதுமே அப்புறம் கோயில் பிரகாரம் ஒரு ஃபுல்லாக வந்து சுற்றிட்டு சும்மா அங்கே ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து பக்கம்தான் ஏகாம்பரீஸ்வரர் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். செல்ஃபி ஸ்டிக்லாம் கிடையாது. கையில் ஃபோன் வச்சுக்கிட்டே தான் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு நடந்துகிட்டு வர்றதுனால கொஞ்சம் ஷேக்கியாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்போதும் ஒரே மாதிரி போட்டாலும் உங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லைங்களா? அதனால் இப்போ நான் எங்கே ரீசெண்டாக எந்தெந்த கோயிலுக்கு போகிறோன்னா அந்த கோயிலில் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலனாலுமே எடுத்த வீடியோஸ் வரைக்குமே நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். ஏகாம்பரீஸ்வரர் கோயில் ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்ததுங்க. நல்ல பெரிய கோயிலும் கூட.
சண்டேங்கிறனால அங்கே காமாட்சியம்மன் கோயில் மட்டும் தான் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. ஏகாம்பரீஸ்வரர் கோயிலில் கூட்டம் அந்தளவுக்கு கிடையாது. நல்லா ஃப்ரீயாகவே சாமி தரிசனம் வந்து பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயில் உள் பிரகாரம்லாம் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆனிச்சு. ரொம்ப பொறுமையாக இருந்து சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் நவகிரகங்களுக்கு வந்து இங்கே இருபத்தேழு விளக்கு வந்து எப்போதுமே போடுவோம். விளக்கு போட்டுட்டு ஒரு இருபத்தேழு சுற்று சுற்றுவோம். அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து காஞ்சி பெரியவா கோயிலுக்கு வந்து போனோம். இந்த பழமையான கோயில்கள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அங்கே இருக்கிற அந்த சிற்பக்கலை, கட்டடக்கலையிலலாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அது பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். ரொம்ப அமைதியாகவும் வந்து இருக்கும். இந்த கோயில் ஒரு தனி சிறப்பு ஒன்று இருக்குதுங்க. இந்த கோயில் உள்பகுதியில் வந்து மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான மாமரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்தை பற்றின ஒரு செய்தி வந்து நான் இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கிறேன். நான் சொல்கிறதோட நீங்களே வந்து பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு இன்னும் தெளிவாக வந்து புரியும். அதனால தான் வந்து நான் அது என்ன ஏதுங்கிறத சொல்லலை.
ஏகாம்பரீஸ்வரர் கோயில் வந்து சுற்றி பார்த்துட்டு வெளியில் வரத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கிட்ட ஆகிடுச்சு. செம பசி வேறு. இங்கே கோயிலுக்கு பக்கத்துலேயே கடையில் வந்து ஆளுக்கு ஒரு காஃபி வாங்கி குடித்தோம். சாதனா அப்பா மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு குக்கீஸ் வாங்கிக்கிட்டாங்க. அவங்களாம் ரொம்ப பசி தாங்க மாட்டாங்க. நாங்கள் அங்கே காஞ்சி பெரியவா கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லிட்டோம். ஃபில்டர் காஃபி இங்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாங்க. இங்கே காஃபி குடிச்சிட்டு அப்புறம் இங்கே ஏகாம்பரீஸ்வரர் கோயிலேருந்து நடக்கிற தூரம் தான் காஞ்சி பெரியவா கோயில் இருக்குது. அங்கே தான் வந்து போயிட்டுருந்தோம். நம்ம வீட்டு பூஜை ஷெல்ஃபில் வந்து ஒரு ரெண்டு பாதம் தெரிகிற மாதிரி ஒரு சுவாமி ஃபோட்டோ வந்து வச்சுருப்பேன். நிறைய சிஸ்டர் வந்து அப்போ நான் பூஜை இதெல்லாம் அடிக்கடி காமிக்கும் போது கேட்டிருந்தீங்க, அது என்ன பாதமாக நான் ஃபோட்டோ வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் இதுலேயே வந்து நான் சொல்கிறேன், அதுலேயே சொல்லிவிட்டு இருந்தாலும் வந்து நான் சொல்கிறேன். அது காஞ்சி பெரியவாரோட கால் பாதம் தாங்க அது. சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி பெரியவாரோட தீவிர பக்தர் கூட வந்து சொல்லலாம். இங்கேயும் அந்தளவுக்கு வந்து கூட்டம் கிடையாதுங்க, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ கோயிலில் உள்ள பார்த்திங்கன்னா சாமிக்கு விநாயகருக்கு மட்டும் விளக்கு போட்டுட்டு இங்கே வந்து காஞ்சி பெரியவாரோட சிலை ஒன்று வச்சுருப்பாங்க. பார்க்கும்போது அப்படியே தத்ரூபமாக உயிரோடவே உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். பார்க்கும்போது காஞ்சி பெரியவா உயிரோடவே உட்காந்துருக்கிற மாதிரி தாங்க நம்மளுக்கு வந்து தோணும். ஏன்னா அப்படி அந்த அளவுக்கு அந்த சிலையோட அமைப்பு வந்து இருக்கும். அந்த ஸ்கின்னுலேருந்து அந்த நரம்புலேருந்து அவர் கண் எல்லாமே அப்படியே வந்து ஒரிஜினலாகவே அப்படியே வந்து இருக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசையாக இருக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்தாச்சு. சாதனா அப்பா கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுவாங்க. நானும் கொஞ்ச நேரம் வந்து சாமி பாட்டு வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சாதனாப்புக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காஞ்சிபுரம் திருவண்ணாமலைக்கெலாம் வந்து அடிக்கடி போயிட்டு வருவாங்க. என்ன தான் வந்து கூட்டிகிட்டே போக மாட்டாங்கிறாங்க அவ்வளோ சீக்கிரம். திருவண்ணாமலையும் வந்து போகணுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த லீவுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு தடவை அங்கே போயிட்டு வரலான்னு தான் பிளானில் இருக்குது. அதுமாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் நான் பார்த்ததே கிடையாதுங்க. இந்த கோயிலை எனக்கு ரொம்ப நாள் ஆசை அங்கே போய் பார்த்துட்டு வரணும்னு சொல்லிட்டு. அதுக்கான வாய்ப்பு கடவுள் எங்களுக்கு எப்போ ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு தெரியல. கூடிய சீக்கிரம் வந்து போகணும்னு ஆசையாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காஞ்சிபுரம் போயிட்டு ஒரு மூணு கோயில் போயிட்டு வந்ததை நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.